Infobells.
Shirley, Pearle, கர்லிங்கிற மூணு ஆட்டுக்குட்டிகளும் அன்பான சகோதரர்கள். அவங்க அழகான ஒரு வைக்கோல் வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ஒரு தந்திரமான ஓநாய் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல குடி வந்துச்சான். அத பார்த்த சகோதரர்கள் பயந்து போயிட்டாங்க. பெரிய ஆட்டுக்குட்டி சொல்லுச்சான்,
அந்த ஓநாய் நம்மள எப்ப வேணா பிடிச்சு சாப்பிடலாம். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வீடும் அவ்வளவு பாதுகாப்பானது இல்ல.
தம்பி ஆடுங்களும் அதுக்கு ஒத்துக்குச்சான். அதனால அவங்க ஒரு பலமான வீட்டை கட்ட முடிவு பண்ணாங்க. சீக்கிரமாவே அந்த வீட்டையும் கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த வீடு ரொம்ப அழகாவும் பலமானதாவும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மூணு ஆட்டுக்குட்டிங்களையும் பிடிச்சு சாப்பிடலான்னு அந்த ஓநாய் வீட்டுக்கு பக்கத்துல வந்துச்சான். வீட்டு கதவை தட்டுச்சான். ஆனா அந்த கதவு திறக்கல.
ஏய், கதவை திறக்கிறீங்களா இல்லையா? இல்லைன்னா டொம்முன்னு தட்டி டமால்னு இடிச்சு வீட்டை உடைச்சுக்கிட்ட உள்ள வந்துடுவேன்.
அப்படி சொன்ன ஓநாய் அந்த கதவை எட்டி உடைச்சு உதைக்க பார்த்துச்சான். ஆனா அந்த பலமான கதவை அதால உடைக்க முடியல. ரொம்ப கோபம் அடைஞ்ச அந்த ஓநாய் அடுத்து ஒரு திட்டத்தை போட்டுச்சான். அந்த வீட்டோட கூரை மேல ஏறி மேல இருக்கிற புகைப்போக்கி வழியா உள்ள நுழைய பார்த்துச்சு. ஆனாலும் அந்த ஆட்டுக்குட்டிங்க ஏற்கனவே ரொம்ப புத்திசாலித்தனமா திட்டம் போட்டிருந்துச்சு. குளிர்காயிற மனையில விறக அடுக்கி நெருப்ப மூட்டி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓநாய் புகைப்போக்கி வழியா குதிச்ச உடனேயே நேரா நெருப்புல வந்து விழுந்து குய்யோ முய்யோன்னு கத்த ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் அது அந்த பக்கம் வரவே இல்லையா. தங்களோட புத்திசாலித்தனத்தால அந்த மூணு ஆட்டுக்குட்டிங்களும் ஓநாய விரட்டி அடிச்சிருச்சு. சமயோசிதமா திட்டம் போட்டா எதிரி பலசாலியா இருந்தா கூட நாம வெற்றி பெறலாம்.